படம் ஓடும். இப்போ நீங்கள் வந்து அரசியலில் ஃபெயிலியர் ஆகிட்டீங்க இல்லை சக்ஸஸ் ஆனீங்கனாலும் விஜய் சார் படம் நடித்தா ஓடும். அதிலலாம் எந்த விதமான டவுட்டும் இல்லை.
ம்.
எனக்கு தெரிஞ்சு தீவிர ஃபேன்ஸே வந்து ஓட்டு போடுவாங்களான்னு ஒரு டவுட்டாக இருக்குது.
ம்.
ரொம்ப தீவிரமாக இருப்பாங்க இல்லையா?
ம். ம்.
99. இந்த தங்கத்தை எடுத்து போய் நீங்கள் உருக்குனீங்கன்னா எவ்வளோ பர்சன்டேஜ்னா 99.998% கேரட் கோல்டு அப்படின்லாம் சொல்லுவாங்க இல்லையா?
9 ம்.
அந்த மாதிரி 99.9 இருப்பாங்க. ஒரு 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 காத்தளவில் தான் அவங்க வந்து கொஞ்சம் லைட்டாக இதாகும்.
ம்.
அந்த மாதிரி ஃபேன்ஸே வந்துட்டு விஜய் சாருக்கு ஓட்டு போடுவாங்களான்னு ஒரு டவுட்.
ம். ம். ம்.
ஓட்டு அரசியல் விதைட்டா படம் எப்படி பார்க்குறது?
ம்.
நான் யார் அடிப்படையில்?
தோத்தா படத்துக்கு நடிக்க வந்துருவாரு.
தோத்தா படத்துக்கு வர மாட்டார். எனக்கு அடிப்படையில் என்ன ஆகணும்?
ம். ம்.
அஜித் படத்தை விட எங்கள் படம் நல்லா ஓடணும்.
படம்.
மங்காத்தாவை பெருமையாக பேசுகிறாங்க, ஆனால் நீ எழுதுன ஒரு படம் இப்போ அது பீஸ்டோ மாஸ்டரோ இல்லை இன்னும் ஒன்று ஏதோ ஒன்று, அது அதை விட நல்லா போகணும்.
ம். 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 ம்.
நாங்கள் வந்து பேசணும், நாங்கள் வைவு பண்ணால் ஆடணும்.
ம். அவங்க ஆக்டரா தான் விஜய் செலிப்ரேட் பண்ண நினைக்கிறாங்க.
இல்லை அந்த ஒரு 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 கம்மி ஒரு ஒரு கேட்டகரி இருக்கும் அதுக்குள்ளேயே.
பொலிட்டிஷியனா. ம்.
நான் சொல்கிறத வந்து அவங்க யோசிப்பாங்க, ஆமாம் இல்லை இந்த அண்ணன் சொல்கிறது கரெக்டாக தான் இல்லை இந்த பத்திரிகையாளர், ஓ ஜெயிச்சா அப்படி போதா, ரைட்டு, அப்போ நான் எப்படி டான்ஸ் பார்க்குறது?
ம். ம். அப்ப தோக்கடிச்சிரும்.
அந்த டான்ஸ் கிடைக்காது.
கரெக்ட்.
இப்போ விஜய் இந்த பாடலை பாடுகிறார் உங்கள் விஜய், இந்த நடனம் ஆடியவர் உங்கள் விஜய், அதை தூக்கத்தில் கூட ஸ்டாலின் அவர்களாலேயோ எடப்பாடி பழனிசாமி அந்த ஸ்டெப்ஸோ அந்த மூவ்ஸ் போட முடியாது.
சரி.
யதார்த்தத்தை பேசுவோம்.
ம்.
இல்லை இதுக்கெல்லாம் அவங்க தயாரா? விஜயோட அந்த தீவிர ஃபேன்ஸ் கொஞ்சம் பர்சன்டேஜ் இருப்பாங்க. அது 1% 5% எனக்கு தெரியாது, இல்லை 10%.
ம்.
அதாவது ஃபேன்ஸுக்குள்ள ஃபேன்ஸ், ஆமாம் அதி தீவிர ஃபேன்ஸ்.
ஃபேன்ஸ். அதிதீவிர ஃபேன்ஸ்.
அதாவது ரசிகனை அவன் தான் தலைமை ரசிகன், முதல் ரசிகன், அவனுக்கு மிஞ்சி தான் அப்புறம் அவங்கெல்லாம் அப்படி கூட யோசிப்பாங்கல்ல.
தலைமை. ம். ம். ம்.
அப்போ சார் இப்போ சினிமாவில் இனிமேல்ட்டு அஜித் படம், தனுஷ் படம், எல்லார் படமும் ஓடும், என் தலைமை படம் ஓடாது, எப்படி நான் இதை தடுத்து நிறுத்துறது?
<laughs>
அப்படி முடிவு போனால்
ம்.
அடுத்து யாருன்னா ஒரு அந்த இடத்த நிரப்ப பார்ப்பாங்கல்ல.
ம். ம்.
அஜித் அவர்கள் அவர் இடத்துல இருக்கிறாரு, விஜய் விட்டு செல்கிற அந்த வேக்யூமை யாருன்னா ஒருத்தர் நிரப்ப பார்ப்பாங்க இல்லையா?
சரி. ஃபில் பண்ணணும். ம். ம்.
அந்த இடத்துல எங்களுக்கு விஜய் தவிர்த்து வேறு யாரையும் வச்சு பார்க்க ஆசை இல்லை, முடியல.
யாரையும் பார்க்க முடியாது.
அப்போ நான் என்ன பண்ணுவேன்?
ம். ம்.
போடுறா வேற கட்சிக்கு ஓட்ட.
ஆ. அதனால தான் துப்பாக்கிய வாங்கின விஜய் சிவகார்த்திகேயனே போட்டு பொளந்து எடுத்துட்டாங்க.
அதுதான் எங்களால் வந்து அண்ணன் அந்த இடத்துல பார்த்து இது பண்ண முடியாது. இன்னொன்று இப்போ அதுதாங்க, நமக்கு எது வரும். இப்போ லதா மங்கேஷ்கர் வந்து சூப்பராக பாடுவாங்க. லதா மங்கேஷ்கரை வந்து நீங்கள் ஓடுங்க, அப்புறம் பிடி உஷா வந்து நீங்கள் பாடுங்க அப்படின்னா அது எடுபடுமா?
ம். ம்.
அதுதான் இது.
ஓகே.
அதனால் நான் இந்த சொன்ன அந்த எடுத்துக்காட்டு இருக்கு இல்லைங்களா, லதா மங்கேஷ்கரை ஓட சொல்லுவதும் பிடி உஷாவை பாட சொல்லுவதும் எப்படி முரணோ, இந்த முரண் வந்து அந்த அதிதீவிர தீவிர ஃபேன் இருப்பாங்களே அவர்களுக்கும் எனக்கும் இருக்கக்கூடிய ஒப்பந்தம்.
ம். ம். ஆ. சரி. அவங்களுக்கு
ஏன்னா நானும் வந்து விஜய் சாரோட ஃபேனு, எனக்கும் வந்து அவர் படத்தை பார்க்கணும்.
<laughs> விஜய் ஆக்டரா மட்டும் தான்.
கில்லிலாம் நீங்கள் போய் பாருங்க, அருமையாக இருக்கும். அர்ஜுனர் வில்லு பாட்டெல்லாம் பாருங்க, ஜிப்சியில் ஃபாஸ்ட்டாக இருக்கும்.
பாட்டு வெறி ஆயிரலாம்.
இதில் வரையே வரமாட்டேன்றாரு.
ம்.
இதில் ஜிப்சியில் தானே அதில் போகிறாரு.
ஆ.
எல்லாம் 50 பேர் கட்ட கிட்ட விட்டாலும் வந்துட்டு ஓப்பன் ஜீப்பில் தான் போவார்.
ம், ம்.
இப்போ அது மாதிரி எதனா ஓப்பனாக வராரா?
ம்ஹ்ம்.
அப்போ எதில் அவர் ஹீரோ?
சினிமால தான்.
அப்போ அவர் ஹீரோவை தானே நான் பார்க்கணும். அவரை ஹீரோவாக பார்க்கணுன்றது என்னோட ஆசையா?
ம். ம், ம்.
இல்லை. அப்போ என்னை போன்ற அந்த தீவிர அந்த தங்கத்துக்கு ஈடான ரசிகர்கள் இருப்பாங்க இல்லையா, நாங்கள்லாம் வந்து அவரை வந்து ஹீரோவாகவே பார்க்கணுன்னு நாங்கள் வந்து கங்கணம் கட்டிகிட்டு இருப்போம்.
ம், ம். பார்க்கணும். அதனாலயே தோற்கடிக்கிறோம்.
ஆமாம், அது நாங்கள் அப்படி சொல்லலை. ஏன் விஜய் ஃபேன் வந்து மாற்று கட்சிக்கு போடணும்னு அவசியம் இல்லையா?
ம்.
அஜித் ஃபேன் ஒண்டி விஜய்க்கு ஓட்டு போடலாம், ஆனால் விஜய் ஃபேன் வேறு கட்சிக்கு ஓட்டு போடக்கூடாதா?
விஜய்.
அது யதார்த்தமாக பாருங்கள். நீங்கள் எதுவுமே யாருமே இதுனா இஎம்ஐ நான் லோன் வாங்கினா திருப்பி கட்டி தான் ஆகணும்னு எதனா இருக்கா என்ன?
ம். ம்.
எனக்கு இருக்கிற ஒரு ஓட்டு நான் எப்படி வேணால் போடுவேன் இல்லையா?
போட்டுக்கலாம். ஓகே.
அதனால் நான் சொல்கிறது இது வந்து ஒரு மைன்யூட் பார்ட்டு இது. ஆனால் இதுவும் வேலை செய்யும்.
ஓகே.
நேற்று கூட கேட்டிருக்காங்க, பத்திரிகையாளரே சந்திக்க மாட்டுறாருன்னா. முதலமைச்சர் ஸ்டாலின் பத்திரிகையாளரை சந்தித்தா மறுநாள் இவர் சந்திப்பார். ஏன் அவர் பத்திரிகையாளரை சந்திச்சதே இல்லையா ஸ்டாலினை?
ம்.
நீங்கள் பார்த்ததே கிடையாதா? இல்லை அறிவாலயத்துக்கு எங்களுக்கு அட்ரஸ் தெரியாதா பத்திரிகையாளர்கள்? என்ன சொல்ல வரீங்க? உங்காலும் ஏன் பார்க்க மாட்டேன்றாங்கன்னா, அதோ நாயகன் படத்துல திருட்டு வந்த டைலாக் இது.
அது
அவனை நிறுத்த சொல்லு நான் நிறுத்துறேன், இவனை நிறுத்த சொல்லு நான் நிறுத்துறேன், அதோ அங்கே ஒருத்தன் பண்ணான் பாரு அவனை நிறுத்த சொன்னான். இப்போ யார் எதை நிறுத்தணும்? நீங்கள் தான் மாற்று கட்சியாச்சே. இல்லை அது பொய்யா இல்லையா? ஸ்டாலின் வந்து அவர்கள் ப்ரெஸ்ஸை சந்திக்கிறாரா இல்லையா?
அவர் பலமுறை சந்திச்சிருக்காரு. எதிர்க்கட்சியா இருக்கும்போதெல்லாம் ரெகுலரா டெய்லி பேசிஸ்ல.
எதிர்கட்சியாக இருக்கும்போது எல்லாருமே பத்திரிகையாளர்கிட்ட டெய்லி நட்பு பாராட்டுவாங்க.
இவர் இப்ப எதிர்க்கட்சி தானே, அப்போ இவர் ரெகுலரா தானே சந்திக்கணும்.
இவர் கொடுத்தனும் இருக்கணுங்க. ப்ரெஸ் கிளப்பில் 2 பேரும் அங்கே அமுச்சு இருக்கணும். நீங்கள் பனையூரில் பத்திரிகையாளர் பார்க்க முடியலன்னா நீங்கள் பத்திரிகையாளர் பண்ணுறது இருக்குது இல்லையா, அங்கே வந்தால் எப்பயுமே ஒரு 20-25 பேர் இருப்பாங்க.
அங்க
நம்ம ஆளுங்க கேமரா போட்டுட்டு இருப்பாங்க.
இருப்பாங்க. ம்.
தாவேக்கிலேருந்து ஆள் வராங்கன்னா அது 20ன்றது 60 ஆகிடும்.
அது
10 நிமிஷத்தில் ஆகிடும். பட்டு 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 எல்லாம் வந்துடும்.
வந்துரும்.
தலைமைச் செயலகத்துலேருந்து எல்லாம் வந்துடுவாங்க.
வந்துரும்.
எழிலகத்தை மெரினா பீச் ஆண்ட சுற்றுறவங்க வந்துட போகிறாங்க.
ம். ம்.
மவுண்ட் ரோடுக்கு இந்த சைடு தான் நிறைய ஆஃபீஸு.
ஆமா.
எல்லாம் 10 நிமிஷத்தில் வந்துடும். எல்லாம் சுற்றின்னு இருக்கிறவங்க தானே அங்கங்கே செய்தி சேகரித்து டக்கு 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 டக்குன்னு.
ஆமா.
அதான் ஃபஸ்ட்டு கேமராமேன் வந்துடுவார், ஃபோட்டோகிராஃபரும் கேமராமேன்.
வந்துரும்.
கேமராமேன் வந்து 5வது 10வது நிமிஷத்தில் அங்கே stringer, reporter, area reporter, beat பார்க்குற ரிப்போர்ட்ரு, இல்லை பீட் எக்ஸ்பர்ட்டு, இல்லை ரொம்ப முக்கியமான செய்தினா சீனியர் லெவலில் இருக்கிற ஆசிரியரே ஓடி வந்துடுவாங்க.
இருக்கும்.
பிரச்சனை சாமி நீங்கள் வர்றது இல்லை, நீங்கள் என்ன பண்ணுங்க அவரை பார்க்க சொல்லுங்கள். இப்போது நல்ல வேளை சிஎம்ஐ பார்க்க சொன்னார், மோடியை ப்ரெஸ்ஸை பார்க்க சொல்லுங்கள், அப்போ தான் எங்கள் அண்ணன் பார்ப்பாருன்ட்டாருன்னா நம்மளை டெக்னிக்கலாக ஏமாற்றி வெற்றி பெற்ற மாதிரி ஆயிருந்திருக்கும்.
சரி. அப்ப வாய்ப்பே இல்ல.
ஏன்னா மோடி ப்ரெஸ்ஸை பார்க்க மாட்டார் சீக்கிரத்தில்.
ம்.
அப்போ நமக்கு வந்து ஓ பத்திரிகையாளர் சந்திப்பு இப்போ வைக்கிற பாருங்க உங்களுக்கு வந்து ஒரு ரிவர்ஸில் ஒரு ஸ்னூக் அப்படின்ற மாதிரி ரிவர்ஸில் ஒரு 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 பிரச்சனை வைக்கிற மாதிரின்னு சொல்லிட்டு பிரதமரை பார்க்க சொல்லுங்க, அப்போ எங்கள் அண்ணன் பார்ப்பாரு.
ம். ம். ம்.
ஏன்னா இவரும் சீஃப் மினிஸ்டர் ஆஃப் இந்தியாவை ஆக போகிறவர் தானே அப்படின்ற மாதிரி மோடி அவர்கள் வந்து பத்திரிகையாளர் சந்திக்க சொல்லுங்க, அப்போ தான் நாங்கள் பார்ப்போம்.
ம். அதனால
தான் இன்னும் கொஞ்சம் டெக்னிக்கலாக இருந்திருக்கோம், கிரேடும் ஏறி இருக்கும்.
ம். எங்களுக்கும் மோடிக்கும் தான் போட்டி.
பரவாயில்லப்பா, நம்ம ஏதோ தமிழ்நாடுக்கு தான் அரசியல் நினச்சோம், ஸ்கெட்சு தவெகவினர் எப்படி பேசுவாங்க?
வேற
டேய் தலை, நம்ம கூட பார்த்தா அண்ணன் என்ன நினச்சோம் பா, அவர் லோக்கல் அரசியல் பண்ணலப்பா, அவர் வந்து பாரு ஸ்டாலின் அவர்களையோ எடப்பாடி பழனிசாமி அவர்களெல்லாம் எதிர்த்து அரசியல் பண்ணலப்பா, அவர் மோடி எதிர்த்து அரசியல் பண்ணுறாரு.
எங்க ம்.
அண்ணன் ப்ரெஸ் மீட் பார்த்தல, ஏன் பத்திரிகை மோடியை சந்திக்க சொல்ல, அப்போ தான் நான் சந்திப்பேன்னாரு. அப்போ அவர் ரேஞ்சு தெரியுதா, எம்மா ரேஞ்சுன்னு இப்படி பேசி மீம்ஸ் பண்ணி அந்த ப்ரொஃபஸர் ஆனந்தி சொன்னாங்க பார்த்தீங்களா, இவங்களுக்கு எனர்ஜி எப்படி செலவு பண்ணுறது தெரில.
அவங்களே இதாகிக்குவாங்க. ம்.
ஒரு 18-20 வயசில் ஏதோ ஒரு தொழில், ஒரு வேலை வாய்ப்பு, இல்லை அதற்கு உண்டான ஒரு வாழ்க்கை, அது மாதிரி, இல்லை படிப்பு, அடுத்தடுத்து படிப்பு, படித்த உடனே வேலை, இல்லை பொருளாதாரமாக வீட்டில் வந்துட்டு நீங்கள் தவெகவுக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய நிலைப்பாட்டில் இருக்கவங்க நிறைய பேர் வந்துங்க, ஏன் அவர் மேலே அந்த ஆசை அப்படின்னா, அவரை பிடிச்சி பாதி, மற்றவங்க மேலே இருக்கிற கோவத்தில் மீதி.
ஆ.
இந்த மற்றவங்க மேலே இருக்கிற கோவத்தில் மீதி என்ன காரணம்னா, நாட்டில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள். அப்போது நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, உங்களோட தேவை ஆசை ஒன்று இருக்குது, அதுக்கு எதனா கிடைக்குமான்னு பார்த்தோன்னா ஒன்று கச்சவொன்னே டக்குன்னு போய் அங்கே போய் செட்டில் ஆகுறது.
ம்.
அது அதை விட மோசமாக இருக்குது, இல்லை அதுவும் ஒரு ஒரு சரி கிடையாது, கூறு இல்லை அப்படின்றது உங்களுக்கு எப்போ புரியும்? நீங்கள் சிந்திச்சு செயல்பட்டீங்கன்னா புரிவீங்க. இப்போது காந்தியடிகள் மேலே வந்து ஒரு ஈர்ப்பு வந்தது, சுதந்திர போராட்டத்துக்கு வந்து ஒரு ஈர்ப்பு வந்தது, காமராஜர் கூப்பிட்டப்போ கட்சிக்கு போய் சேர்ந்தாங்கன்னா அந்த தேடுதல் வேற, அது சேவை மனப்பான்மை. உங்களோட தேடுதல் வந்து உங்களோட ஆசைகளையோ, உங்களுக்கு இருக்க சமுதாயத்தின் மீது இருக்க கோபம், உங்களுக்கு கிடைக்க வேண்டிய விஷயங்கள் கிடைக்கலன்றதுனால அந்த காழ்ப்புணர்ச்சியில் நீங்கள் தேடிட்டு இருக்கீங்க. நாளைக்கு விஜய் சார் ஒரு வேளை தேர்தல் தோத்துட்டு இன்னொரு நடிகர் வந்தாலும் இது போய் பாயும். அப்போது அரசியல் ரீதியாக தேடுதலை அரசியலில் தான் நீங்கள் கண்டுக்கணும். நான் எதை எங்கே தொலைக்கிறேனோ அது அங்கே தான் அதை மீட்டெடுக்கணும்.
ம்.
நான் சினிமா தேட்டரில் போய் செயினை தொலைச்சிட்டு நான் போயிட்டு அதை வந்துட்டு ஒரு கோர்ட்டுலேயோ இல்லை வந்து ஒரு மீன் மார்க்கெட்லேயோ போய் தேடினா கிடைக்குமா?
அதான்.
எதை எங்கே நான் தொலைக்கிறேனோ அங்கே தான் தொலைக்கணும். இப்போ மக்களுக்கு அந்த தேவைகள், அந்த பிரச்சனைகள் அதெல்லாம் இருக்குது, கோபம் இருக்குது. அது எங்கே தேடணும்னா அரசியல் ரீதியாக தான் அதை தேட முடியும். அதனால தான் வந்து காந்தியடிகளையோ நேரு அவர்களையோ இல்லை பாலகங்காதர் திலக்கெல்லாம் வந்து அப்போது அந்த அந்த கிளாரிட்டி ஆஃப் தாட்ஸ் இருந்துச்சு. தேசிய அரசியல் பண்ணவங்களுக்கும் சரி, மாநில அரசியல் பண்ணவங்களுக்கும் சரி, அந்த கிளாரிட்டி ஆஃப் தாட்ஸ். இவருக்கு அந்த கிளாரிட்டி ஆஃப் தாட்ஸே கிடையாது. அரசியல்னா என்னன்னு புரியல. அவர் கொடுக்கறது வந்துட்டு வந்து இது எப்படின்னா, வாத்தியார் நம்மளை அடிச்சாருன்னா பின்னாடி இருந்து ஏதோ ஒரு பையன் குஞ்சிக்கினே என்ன கமெண்ட் பாஸ் பண்ணியிருப்பான், வாத்தி போதும் வாத்தி அப்படின்னு சொல்லிட்டு கம்முன்னு இருப்பான்.
ம். <laughs>
இவனுக்கு இருக்கும் வாத்தியார்கிட்ட அப்படி சொல்லணும்னு, ஆனால் இவனால் சொல்ல முடியாது.
பின்னாடி சொல்லும்போது.
அவன் ஆல்ரெடி சொன்னவன் ஃபெயில் ஆனவனாக இருப்பான், அவன் ஃபெயில் தான் ஆக போகிறான்.
ம். ம்.
ஆனால் அவனை பார்த்து இவன் சந்தோஷப்படுது, நம்மளும் வாத்தியை திட்டணும், வாத்தி சொல்கிறது நம்ம படிக்கணும், முன்னேறணும், 10 பைசா சம்பாதிக்கணுன்றது அந்த வயசில் அது எட்டாது.
ம். ம்.
நாளைக்கு 40 வயசில் சுகர் பிபிலாம் வந்தோடனே நடக்க முடியாமல் போகும்போது அப்போ தோணும், அந்த ஸ்கூலை பார்க்கும்போது ஐயோ படிச்சிருக்கலாமே, அந்த காலேஜ் ஐயோ கொஞ்சம் ஒழுங்காக இருந்திருக்கலாமே தோணும். அப்போ திரும்பி பார்த்தா யாரும் இருக்க மாட்டாங்க. இதுதான் யதார்த்தம். அந்த மாதிரி அந்த வாத்தியாரை கமெண்ட் பாஸ் பண்ணி சிரிக்கிறான் பாருங்க மாணவன், அவன் வந்து அரசியல் ரீதியாக ஒன்று புதுசாக வந்தான், ஆ சூப்பர் அப்படின்னு சேர்த்துக்கிறது.
என்னப்பா அவர் என்ன சேஞ்ச் பண்ண போகிறாரு, அவர்கிட்ட என்ன ஆக்ஷன் பிளான் இருக்குது, அவரோட ப்ராசஸ் என்ன அப்படின்னா தெரியாது. அதனால தான் இந்த கிளாஸை வந்து ப்ரொஃபஸர் ஆனந்தி அவர்கள் டேஞ்சரஸ் கிளாஸ் என்று சொல்கிறாங்க. ஏன்னா தன்னோட தேவை புரியல, தான் எங்கே போய் நிற்க போகிறோன்னு தெரியல, ஆனால் கோவம் இருக்குது. இந்த கோவத்தை எப்படி காட்டணும், யார் மேலே காட்டணும் தெரியல. எதுவுமே தெரியாதவங்க, எதுவுமே புரியாதவங்க, ஒரு புரிதல் இல்லாதவங்க எங்கே போய் சேருவாங்க எனக்கு தெரியல. அதனால தான் அவங்க டேஞ்சரஸ் கிளாஸ். பாவம் அவங்களுக்கு அவங்களே டேஞ்சரு.
எப்படினாலும் டிஎம்கே ஏடிஎம்கே இப்போ வந்து ஈக்குவல் பொசிஷன்ல தான் இருக்காங்களா, இல்லை டிஎம்கேக்கு கொஞ்சம் ஸ்லைட் எட்ஜ் இருக்கா?
ஸ்லைட்டேஜெல்லாம் இனிமேல் மக்கள் பார்த்து கொடுக்குறது தான். அந்த டைம்லாம் முடிஞ்சு போச்சு, பிப்ரவரி வந்துச்சு.
ஓகே.
இனிமேல்ட்டு வந்து ஆன்டி இன்கம்பன்சி தான் இது. அதாவது ஆன்டி இன்கம்பன்சி, ப்ரோ இன்கம்பன்சி. அது எப்படின்னா, ப்ரோ இன்கம்பன்சி என்னன்னா மக்களை குஷிப்படுத்துவது, மக்களுக்கு திட்டங்கள், மக்களுக்கு எந்த பிரச்சனையும் இருக்கக்கூடாது அடுத்த 2 மாதத்தில்.
ஓகே.
இது ப்ரோ இன்கம்பன்சி. உதாரணத்துக்கு கரண்ட்டு கட்டெலாம் ஆகக்கூடாது. இனிமேல்ட்டு கரண்ட்டு கட்டாச்சுன்னா கோச்சிக்குவோம் சொல்லிட்டோம், நாங்கள் இப்போயே சொல்லிட்டோம். இந்த ஹெல்ப்லைனுக்கு போடுங்க, அப்புறம் ஏரியா இன்ஜினியர் ஃபோன் எடுக்காம விட்றது, அப்புறம் எங்கள் வீட்டாண்ட குப்பைலாம் கொட்டாமல் இருக்குது, நாய் தொல்லை இருக்குன்னா நாங்கள் சொல்லுவோம், நீங்கள் உடனே செய்யணும். செய்யலைன்னா எங்கள் கோவத்தை யார் மேலே காட்டுவோம்?
எலெக்ஷன்
உங்கள் மேலே காட்டுவோம். இது ஆன்டி இன்கம்பன்சி. ப்ரோ இன்கம்பன்சின்றது ரேஷன் கார்டில் நாங்கள் போனால் வாங்க பப்ளிக் ப்ளீஸ், இந்தாங்க நாளைக்கு வாங்க அதெல்லாம் சொல்லக்கூடாது.
உடனே.
வந்துட்டேன் இல்லை நான், எனக்குன்னு இருக்கும்ல கிருஷ்ணாயில் அரிசி பருப்பு எனக்கு ஒதுக்கி இருக்குல்ல அரசாங்கம், அது எங்கே கொடு, இல்லை எல்லாருமே இன்றைக்கே வந்துட்டாங்க அப்படின்னா கூட அப்போ நீ எத்தனை வந்து கொடு. நான் 2 மாதத்துக்கு ஜமீன் மாதிரி தான் இருப்பேன், எனக்கு ஓட்டு இருக்குது. அதனால் இதெல்லாம் பார்த்துக்கணும். அப்புறம் எதிர்கட்சி என்ன பண்ணோம், போயிட்டு எம்எல்ஏ சரியில்லை, கவுன்சிலர் சரியில்லை, நீ வீடு கட்டினப்போ வந்து கட்டிங் கிராக்கி விட்டாங்க ஞாபகம் இருக்கா, கடை வச்சிருக்கிறதுக்கு மாமூல் வாங்கினாங்க ஞாபகம் இருக்கா, ஸ்டேஷனுக்கு போனால் மரியாதை இல்லை, சட்டம் ஒழுங்கு இல்லை அப்படின்னு எதிர்கட்சிகள் அதெல்லாம் பண்ணோம். இது 2 தான். இனிமேல்ட்டு அதிமுகக்கு அட்வான்டேஜா டிஎம்கேக்கு அட்வான்டேஜ்லாம் இல்லை. அடுத்த 60 நாள் களத்தில் யார் உழைச்சி வேர்வையை சிந்திச்சு சிந்திப்போட செயல்படுறாங்களோ அவங்கள தான். இனிமேல் லெவல் பிளேயிங் ஃபீல்டு.
ஓகே.
அந்த ஆட்சி ஆளுங்கட்சி எதிர்கட்சி ஒன்ஸ் பிகில் ஊதிட்டாங்க அப்படின்னா எலெக்ஷன் கமிஷனு, அதுக்கப்புறம் பப்ளிக் தான் ஓனர்கிட்ட போயிட்டு ஐயா செஞ்ச தப்பெல்லாம் மன்னிச்சுக்கோங்க, இனிமேல் ஒரு வாய்ப்பு கொடுங்க, ஒழுங்காக இருக்கிறோம் அப்படின்னு யார் போய் சொல்கிறாங்க? இல்லை யாருக்கு
வீட்டில் ஹெவி ஒர்க் யார் போடுறாங்களோ அவங்களுக்கு ஸ்ட்ராட்டஜி மோடு.
ஹெவி வெயிட். ஏன்னா இது கேம்பெயின் ஸ்ட்ராட்டஜி, கேம்பெயின் mode போயிடும். இதுக்கு முன்னாடி எல்லாம் பர்செப்ஷன், ஒரு கட்சி போட்டியாளர் யார் யார் அறிவிப்பு,
இனிமேல் கேம்பெயின் தான். சரி.
மு க ஸ்டாலின் அவர்கள், எடப்பாடி பழனிசாமி அவர்கள், நாம் தமிழர் கட்சி சீமான், விஜய் போட்டியாளர்கள், முடிஞ்சு போச்சு. கூட்டணி 13 8, இது ஒன்றும் இல்லை, இவர் யாருமே சேர்த்துக்கிற மாதிரி ஐடியாவே இல்லை. இப்படி இவர் சேர்த்துக்கணும்னு ஆசைக்கு தான், ஆனால் யாரும் வரல, இவர் சேர்த்துக்கவே மாட்டார் யார் அண்ணா சீமான். இப்படி முடிஞ்சு போச்சு. இது ரெண்டாவது பர்செப்ஷன். மூணாவது அந்த பேசு பொருள் திட்டங்கிட்ட எல்லாம் முடிஞ்சு போயிடும். அதுக்கப்புறமா வந்து கடைசியாக 3 ஸ்டேஜ். ஒன்று பிரச்சாரம், அந்த மேனிஃபெஸ்டோ, அதுவுமே பாதி எடப்பாடி பழனிசாமி முன்னாடியே அறிவிச்சிட்டாரு. அப்போது மேனிஃபெஸ்டோ இருக்குது, இன்னும் கேண்டிடேட் ரொம்ப ரொம்ப முக்கியம், வேட்பாளர். அதுக்கப்புறம் பூத் அரசியல்.
ஓகே.
2 ஸ்டேஜ் முடிஞ்சிச்சு. அதனால தான் இப்போ திருப்பி திருப்பி, ஏன்னா யாருன்னா ஒருத்தர் பண்ணணும்ல, இப்போ நம்ம பத்திரிகையாளர் நம்மளோட இதுக்கு நம்ம என்ன பண்ணுவோம், இல்லை டிஎம்டிக்கு பேசிகிட்டு இருக்கிறாங்க, இல்லை ராமதாஸ் ஐயா வந்து கஷ்டம், அதெல்லாம் போன மாதம் நேரம் கிளாக் டிக்ஸ் வந்தால் வாங்கும் வராட்டி போங்கன்னு சொல்லிட்டு வண்டி பாட்டுன்னு மக்கள்கிட்ட போய் பார்த்துட்டு.
அதான் முடிஞ்சுது. இது நெக்ஸ்ட் மந்த் ரோல் டவுன் ஆயிடுச்சு.
இன்னொன்று இப்போ எல்லாருக்கும் வந்து ஒரு கெட்ட பழக்கம் இருக்குது, ஒரு வாட்டி தான் மக்களை சந்திப்பாங்களாமா, 2 வாட்டி சந்திக்கணும்.
ம்.
கூட்டணிலாம் நீங்கள் அப்புறமா பேசுங்க, ஃபஸ்ட்டு போய் பப்ளிக்கை போய் பாருங்கள், தெரு தெருவாக போய் ஓட்டு கேளுங்க, பப்ளிக்கை போய் பாருங்கள், பப்ளிக் கிட்ட வந்து அவங்க மனசு விட்டு பேசுங்க.
ம்.
ஏன்னா இல்லைன்னா தோற்று போயிடுவீங்க.
ம்.
பப்ளிக் கிட்ட மனசு விட்டு பேசலை, ஒரு கட்சி பழக்கலைன்னா தோற்று போயிடுவாங்க, அது எந்த கட்சியாக இருக்கட்டும்.
ஆமா.
அதனால் அதெல்லாம் பண்ணணும். முடிஞ்சால் 2 வாட்டி கூட பப்ளிக்கை சந்திக்கலாம். எல்லா தலைவரும் ஆசை எவ்வளோ இருக்கோ அதுக்கேற்ற உழைப்பு இருக்கணும்.
ம். ம்.
சந்திக்காமலே அரசியல் பண்ணணும்னு ஒருத்தர் இருக்கிறாரு, அவரையும் மக்கள் பார்ப்பாங்க. அதனால் யாருக்கு எட்ஜெல்லாம் இனிமேல் யாருக்குமே இருக்காதுங்க. ஒன்ஸ் இன்னும் ஒரு 15 நாளுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா it will be on level playing field. எதை வச்சு நான் சொல்கிறேன்னா, ஆன்டி இன்கம்பன்சி வந்து இருக்கும், அது வந்து எந்த அளவுக்கு உருவாயிருக்கு, அது வந்து ஒரு வேவாக வருதா, இல்லை அது ஒரு ஸ்விங்காக மாறுதா, இல்லை அது அமைதியாக கொஞ்சமாக இருக்கா அப்படின்றது பார்க்கணும்.
ஓ.
எலெக்ஷன் கோடு வந்துட்டதுக்கப்புறமே எல்லாம் போராட்டம்லாம் போய் பண்ண மாட்டாங்க.
ஆமா.
பார்த்தீங்கன்னா this model code of conduct வந்துட்டோன்னா அதுக்கப்புறம் தான் கோவம் பிச்சுக்கிட்டு வரும்.
ஆனா அதுக்கப்புறம் எந்த ஆர்டரும் பண்ண முடியாது. பிச்சுக்கிட்டு.
தேர்தல் அறிவிச்சிட்டோன்னா போலீஸ் என்ன சொல்லுவார், ஆட்சியில் இப்போ யாரும் இல்லை, செய்ய முடியாது, அரசாணை போட முடியாது, உங்கள் பிரச்சனை தீர்வு இல்லை, உங்களோட கோரிக்கை உங்களுக்கு சொல்லப்பட்டதெல்லாம் ஊ ஊ அப்படின்னு சொல்லுவார்.
ம். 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 போட முடியாது. தீர்வு இல்ல. <laughs>
சொல்லிவிட்டு என் வேலையை நான் செய்யணும், தேர்தல் ஆணையம் கட்டுப்பாட்டில் இருக்குது மாநிலம், இந்த மாதிரி கூடுறது நாங்கள் அனுமதிக்க முடியாது, தயவு செய்துன்னும் போது அவங்க கலைஞ்சு போயிடுவாங்க.
அரசு இருக்கு. ம்.
கலைஞ்சு போகும்போது ஒரு வயிறு எரியும், அட பாவீங்களா நம்ம வச்சு ஏமாற்றிட்டீங்களே அரசியல்வாதிங்க அப்படின்னு.
ம். ம். ம்.
அப்படி அவங்க நினச்சாங்கன்னா அதெல்லாம் தான் என்ன பண்ணும், இந்த ஆன்டி இன்கம்பன்சி ஏற்றும்.
ஆன்டி இன்கம்பன்சி
அதனால தான் நீங்கள் கேட்ட எல்லா கேள்விக்கும் நான் போன மாதம் வரல என்ன சொல்லியிருந்தேன், டிஎம்கேக்கு எட்ஜு, டிஎம்கேக்கு எட்ஜு சொல்லியிருந்தேன் இல்லையா? இதுக்கப்புறம் எந்த கட்சிக்கும் எட்ஜுன்னு வந்து நம்ம சொல்ல முடியாது.
ஃபீல்டு தான்.
அவங்கவுங்க பண்ணுற பிரச்சாரத்தை வச்சு, மக்கள் பேசுகிற எழுச்சி வச்சியோ இல்லை கருத்து கணிப்பு ஒரு விஷயத்தை வச்சு ஒரு முடிவுக்கு வரவே முடியாதுங்க. தேர்தல் பொறுத்தவரைக்கும் காரணிகள் பார்க்கணும்.
ஓகே.
என்ன கேட்டால் இன்னும் ஒரு 10 நாளில் வந்து சமதளமாகிடும் அரசியல்.
ஓகே.
விஜய் அவர்களும் இதுமேல் உழைக்கல, அட்லீஸ்ட் இனியாவது நான் உழைப்பேன், இப்போ முருகர் பாட்டெலாம் போடு இன்னைக்கு பண்ணி, அப்பா தைப்பூசம் அதுவா நல்ல நல்ல ஒரு புத்தி கொடுப்பா முருகா, நான் வந்து இனிமேல்ட்டு வந்து தொகுதி தொகுதியாக போகிறேன், 236 தொகுதியும் போய் நான் வந்து மக்களாகிய எஜமானர்களை சந்தித்து வாக்கு சேர்க்க விடுவேன் அப்படின்னு அவரு கூட ஒரு வாய்ப்பு வரும்.
ம். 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 ம்.
ஆனால் அவர் செய்ய மாட்டார்.
ஆனா அவர் இப்பவே தொகுதி வாரியா போகிறது இல்லாம மாநாடு மாதிரி தான் பிளான் பண்றதா செய்திகள் வருது.
2 வருஷத்துக்கு முன்னாடி பிளான் பண்ண வேண்டியதை இப்போ பண்ணுறாரு. 2024 பண்ண வேண்டியதை சார்வால் 26 ட்ரை பண்ணுறாரு. எவ்வளோ பின்னாடிக்கிறார் பாருங்க.
வாடி.
ஏன்னா மாநாடு போட்டால் செலவாகும்ல, எல்லாத்தையும் விட்டு வந்தார்ல.
ம். ம்.
ஏன் நான் என்ன கேட்குறேன்னா, நீங்கள் மாநாடு போட்டால் என்ன நடக்கும்? கட்சிக்காரங்க சந்தோஷமாகும், பொதுமக்களுக்கு 10 ரூபா கிடைக்கும், காசு கிடைக்கும்.
ஆமா. நான் வேலை செய்யணும்.
அங்கே வந்து பிரியாணி ஹோட்டல் விற்கும், தண்ணி பாட்டில் விற்கும், டூர் ஆப்ரேட்டர்ஸு மேடை போடுறவங்க, மாலை சால்வை எல்லாம் வியாபாரம், பொருளாதாரம் தானே.
வண்டிக்காரன் மேடை போடுறவன். ம். ம். ம்.
ஏன் நீங்கள் செய்யலை?
ஏன்னா நீங்கள் வந்து பணத்தை வந்து பணமாக பார்த்து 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 செய்யக்கூடியவர். அதனால தான் வந்து நீங்கள் எம்ஜிஆரை பற்றி பேசும்போது எம்ஜிஆர் சப்ஜெக்ட் தெரிஞ்சவங்களுக்குலாம் கோவம் வருது. சமீபத்தில் ஐஏஎஸ் அதிகாரி ஒருத்தர் இவங்க ஒரு பேட்டி ஒன்று கொடுத்துருந்தாங்க. திண்டுக்கல்லில் வந்து ஒரு தொண்டை வந்து செத்துட்டு 13 வருஷம் கழித்து கலெக்டர்கிட்ட கேட்குறாராம் எம்ஜிஆர், இங்கே ஒரு குடும்பம், சுப்பிரமணியம் என்னமோ பேர், சின்ன பையன் கூட்டத்துக்கு வந்து நெரிசலில் செத்து போயிட்டான், ஒய்ஃப் வந்து ப்ரெக்னென்ட்டு, புள்ளத்தாச்சியாக இருந்தது, அந்த குடும்பம் எப்படி இருக்குன்னு அது விசாரிங்க. அப்போ அந்த அம்மா வந்துட்டு ஏதோ எதார்ச்சியாக கலெக்டர்கிட்ட ஏதோ மீட் பண்ணுறாங்க, ஏதோ ஒரு கூட்டத்தில் வந்தப்போ இது மாதிரி சுப்பிரமணியம் ஒய்ஃப்னு சொன்னால் தெரியும் தலைவருக்குன்னும் போது கலெக்டருக்குன்னு போய் காட்டுறாங்க. அவங்க சொல்கிறது இந்த நேர்காணல். அப்போ வந்து எல்லாம் தான் செஞ்சிட்டிங்களே, அப்புறம் எதுவுமே செய்யாத மாதிரி நீங்கள் சொன்னீங்களான்னு போது அப்போ கலெக்டர்கிட்ட இவர் நினைவு கூர்றாரு, நான் கொடுத்தது காசு, நான் கொடுத்தது வசதி, சுப்பிரமணியம் என்னால் திருப்பி கொடுக்க முடியாது, உன் கணவரை என்னால் திருப்பி கொடுக்க முடியாது இல்லையா அப்படின்ற பேர் எனக்கு கரெக்டாக சரியாக ஞாபகம் இல்லை, கணவரை திருப்பி கொடுக்க முடியாது இல்லையா, எவ்வளோ செஞ்சாலும் தகும், என்ன வேணால் செய்யலாம்.
ஓகே. ம். ம்.
அதெல்லாம் எங்கேருந்து வருது?
திங்க் பண்றாங்கன்னா பார்ட்டி கேடர்ஸ பத்தி, நிர்வாகிகள பத்தி ரகம்
அடிப்படையில் சார் இதுக்கு திங்கிங்கே தேவையில்லை சார், இது பேசிக் மனிதாபிமானம் சார்.
மனிதாபிமானம். ம். ம்.
சார் நீங்கள் காரில் போகிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வேகமாக ஒரு 100 110 போகும்போது ஒருத்தர் ரோடு கிராஸ் பண்ணுறான்னா நீங்கள் கடந்து போயிடுவீங்க. இதே நீங்கள் ஸ்லோவாக போகிறீங்க, ஒரு வயசான ஒரு பாட்டி ரோடு கிராஸ் பண்ண முடியாமல் நிற்கிதுன்னா உங்கள் காரை எடுத்துன்னு போயிட்டு உங்களோட நேரத்தை நிறுத்தி உங்களோட நேரத்தை நீங்கள் அந்த பாட்டிக்கு கையை பிடிச்சி எடுத்துன்னு போய் நீங்கள் பணக்காராக இருங்க, ஏழையாக இருங்க, வேலைக்கு போங்க, வேலைக்கு போகாமல் இருங்க, எந்த சாதி மதம், அந்த பாட்டியை அந்த ஹைவேலேருந்து இங்கேருந்து கிராஸ் பண்ணி அந்த ரோட்டில் விட்டுட்டு திருப்பி சந்தோஷமாக திருப்பி வரும்போது ஒரு சந்தோஷம், 10 காசு அதனால் கிடைக்கல, ஆனால் அந்த பாட்டியை திரும்ப அப்படி ரோடு கிராஸ் பண்ணி விட்டு ஒரு மன நிறைவு இருக்குல்ல, அந்த மனநிறைவோடு அப்படி தாண்டி வந்துட்டு அதுக்கப்புறம் காரை ஒரு பாட்டு போட்டுன்னு எடுத்து ஓட்டுறான் இல்லையா, அவன் தான் ஹீரோ.
ம்.
அதுதான் மனிதாபிமானம். அந்த மனிதாபிமானம் யாருக்கு அதிகமாக இருக்கோ அவங்க அரசியலில் மேலே போகிறது எந்த கொம்பனாலையும் தடுக்க முடியாது.
ம்.
அது ஐயா காமராஜருக்கு இருந்தது, அறிஞர் அண்ணாக்கு உடம்பு பூரா ஊறி இருந்தது, எம்ஜிஆர் அதுக்காகவே வாழ்ந்தார். கலைஞருக்கு அந்த பிரச்சனை புரியும், அதை சரி செய்கிறது தெரியும். அம்மையார் ஜெயலலிதா இவங்களெல்லாம் பார்த்து அதை கற்றுக்கிட்டாங்க. ஸ்டாலின் அவர்களுக்கும் அது தெரியும். ஏன்னா கலைஞர்களோட வளர்ப்பு,
ம்.
அண்ணாவை பற்றின புரிதல், இதுதான் அரசியல். மனிதாபிமானம் மேக்சிமம் வரும். மனிதாபிமானம் குறையுது அப்படின்னா நேரம் ஒதுக்க முடியாது அப்படின்னா நன்றி வணக்கம் அப்படின்னு மக்கள் சொல்லிட்டு, ஐயோ உங்கள் நேரம் எவ்வளோ பெரிய நேரம், வேறு யாருன்னா நேரத்தை செலவு பண்ணுறவங்க நாங்கள் எங்கள் நேரத்தை கொடுத்துக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவாங்க.
ரெடியா இருக்காங்க. Okay sir. Tamil Nadu அரசியல் குறித்து பல விஷயங்கள ரொம்ப விரிவா பேசுனீங்க. நன்றி.
நன்றி.